ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 24/7 இப்போ தான் பார்த்தேன், அந்த விஷயம் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோட்லாம் ஃபுல்லாக, ஐ மீன் இன்றைக்கான அந்த 24/7 நிறைய என்ன சொல்கிறது, இந்த ஓட்டிங் ப்ராசஸ் மாதிரி தான் நிறையவே நடந்தது. அதாவது ஃபஸ்ட் நான் ஆல்ரெடி என்எஃபிக்கான ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் பெஸ்ட்டு 3, அதாவது டாப் 3 அப்படிங்கிற ஆங்கிளுக்கு பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, அந்த டாஸ்க் நடந்துச்சு. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசணும். பட் ஆனால் அதில் யார் யார் வந்தாங்க நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். முத்து, ஜாக்கு, அப்புறம் விஷால். விஷால் வந்தது டோட்டலி அன்ஃபேர் தான், நான் அதை பற்றியும் பேசியிருப்பேன். பட் ஆனால் அதை பற்றி டீட்டெயிலாக நான் அப்புறமா சொல்கிறேன். பட் ஆனால் வந்தது பார்த்திங்கன்னா அதுதான் வந்துச்சு 3 ரிசல்ட், அதாவது அந்த டாப் 3 அப்படின்னு. அதாவது அவர் எதுக்கு கேட்டார்னா டாப் 3ங்கிற மாதிரி கேட்கல, ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு 3 டாப் 3 ஓரளவுக்கு இவங்க பெஸ்ட் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி 3 பிளேயர்ஸ் சொல்லுங்கள், பெஸ்ட் பெர்ஃபார்மர் பிளேயர்னு கூட கேட்கல, பெஸ்ட் பெர்ஃபார்மர் இந்த 10 வீக்ஸாக பண்ணது அப்படின்ற மாதிரி. ஜென்ரலாக பெஸ்ட் பெர்ஃபார்மர் எப்படி கேட்பாங்க, இந்த வீக் ஃபுல்லாக பெஸ்ட் பெர்ஃபார்மர், இந்த வீக் ஃபுல்லாக ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு. ஆனால் பிக் பாஸ் வந்து இன்னைக்கான அந்த 24/7 வச்ச ட்விஸ்டே வந்து இந்த அபவுட் இந்த 10 வீக்ஸில் பெஸ்ட் பெர்ஃபார்மர், 10 வீக்ஸில் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாரு. ஸோ அதை பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அந்த ஓட்டிங்லாம். அப்படியுமே ஒரு சிலர் ஓப்பன் அப் ஆகாமல் இன்னுமே ஒரு சிலர் ஜால்ரா போட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு பிக் பாஸ் வந்து அதை நல்லாவே அட்வைஸ் பண்ணுறாரா இல்லை வார்ன் பண்ணுறாரான்னு தெரியாத வகையில் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் ஏற்றினார். இன்னுமே ஒரு சிலர் உண்மையை பேசலை, ஜால்ரா போடுறீங்க அப்படிங்கிற ஆங்கிளில் தான் அவர் மீன் பண்ணார். ஆனாலுமே அவர் என்ன சொன்னாலும் இவங்க ஆடுறதை ஆடிட்டு தான் இருக்க போகிறாங்க, ஜால்ரா போடுற கூட்டம் அப்படின்னு ஒன்று இருக்க பட்சத்தில். ஸோ நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுலேயே முக்கியமாக பெஸ்ட்டுக்கு கூட நம்ம விட்டுறலாங்க, அவங்க எப்படியாவது ஆடி அடித்து வந்துருவாங்க. பெஸ்ட்டுன்னு அவங்க வந்து மற்றவங்க சொல்லணும்னு ப்ரூஃப் பண்ணுற இடத்துல இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு நம்ம பெஸ்ட்டாக ஆடுறோம்னு தெரியும், நம்மளை வந்து நம்ம வந்து யார்கிட்டையும் போய் ப்ரூஃப் பண்ண தேவையில்ல, நம்மளை நம்மளே ப்ரூஃப் பண்ணிக்கலான்ற ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. ஆனால் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு செலக்ட் பண்ணும்போது ஒரு ஜால்ரா போட்டாங்க பாருங்கள் ஒரு சிலர்லாம் அப்பட்டமாக, அதுதான் செம்மையாக கோவம் வருது, இன்னுமாடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்புறம் அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே, டாஸ்க் இல்லை அந்த அவுட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சு செலக்ட் பண்ணி சொன்ன உடனே பிக் பாஸ் வந்து அவ்வளோ அடி, இது 1 ஹவரில் காட்டுவாங்களான்னு எனக்கு தெரியாது, அட்வைஸ் கொடுக்குறாரு. என்ன இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் மனசில் ஓடுறதை தானே நான் கேட்டேன். அதாவது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டார். இன்னுமே இந்த வீட்டில் இவங்க எப்படிரா வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க 2 ஆள், அதாவது மிக்சர் கண்டஸ்டன்ஸாக இந்த வீட்டில் இருக்க 2 ஆளை சொல்லுங்க அப்படிங்கிறதா அதுக்கு அர்த்தம். அதை சொல்லுங்கன்னு சொன்னோன்னே யாருமே எழுந்தே போலங்க சொல்கிறதுக்கு. பிக் பாஸே வந்து தள்ளு தள்ளு தள்ளுன்னு வேறு வடிவேலு ஒரு படத்தில் அந்த மாதிரி தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளி விட்டு தான் சொல்ல வச்சாருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ சீக்கிரம் சொல்லலை, மென்னு முழுங்கி சொன்னாங்க. உண்மையை வெளில சொல்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டார் தீபக்லாம். அப்படியே பாதி உண்மை தான் சொன்னார், பாதி உண்மை சொல்லலை. ஸோ நம்ம இதை பற்றி தான் பேச போகிறோம் கைஸ். இது பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் ஆடுறவங்களாம் அப்பட்டமாக தெரிஞ்சுது. இதில் நம்பர் 1 திருப்பியுமே முத்து வராரு அப்படிங்கிறது தான் இருக்குது. அவர் பெஸ்ட் பிளேயராக வந்ததில் ஆச்சரியம் இல்லை. ஆனால் பெஸ்ட் பிளேயராக இருக்க வேண்டிய ஒரு ஆள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபேர் கேமாக ஆடணும், சேஃப் கேம் ஆடவே கூடாது அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பன் ஆகி இப்போ கூட பேசலை நீங்கள் அப்படிங்கிறத எனக்கு முத்து மேலே இருக்கிற கோவம். அவர் பெஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறதுல ஒத்துக்கிற நம்ம அதே இடத்துல மற்றவங்க யார் அந்த வீட்டில் சரியாக கேம் ஆடலைன்னா முத்துக்கு நல்லாவே தெரியும். ஏங்க தீபக் இந்த வாரம் நாமினேஷனில் வரமாட்டார், நான் நாமினேஷனில் வருவேன் அப்படின்னு கணிச்சு சொல்கிற அளவுக்கு முத்துக்கு அந்தளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்குன்னா இன்னுமே அந்த வீட்டில் யார் மிக்சர் கண்டஸ்டன்ஸாக இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தெரியாதா? ஏன் இந்த இடத்துல நீங்கள் வந்து அது ஓப்பனாக வெளியில் கார்டன் ஏரியாலலாம் பேச வேணாங்க, ஜஸ்ட் இது ஒரு டாஸ்க்காக பிக் பாஸ் கொடுக்குறாருன்னா நீங்கள் அப்போ பேசணும்ல, அதை தான் அவர் கேட்குறாரு. இது வந்து ஒரு ஒரு விஷயமா நான் கேட்குறேன், உங்கள் மைண்டில் ஒரு ஒரு விஷயம் தான் கேட்குறேன், இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ யோசனை, இன்னுமே மென்னு முழுங்கி தான் இந்த விளையாட்டு விளையாடுறீங்களான்ற ஆங்கிளில் கிட்டத்தட்ட திட்டுறா மாதிரி தான் கேட்குறாரு. நீங்கள் வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு உங்கள் கண்ணாடியை போய் பார்த்து கேளுங்க, கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறது, செம்மையாக நோஸ் கட் பண்ணார் பிக் பாஸ். அதுக்கப்புறம் இதுலலாம் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணது தீபக்கு, முத்து இவங்க தான். நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதில் நம்மளுக்கே தெரியுங்க யார் இன்னுமா அந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணாமல் சர்வைவ் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால் யாருங்க சொல்லுவோம்? ஃபஸ்ட்டு மிக்சர் கண்டஸ்டன்ட்னு சொல்கிறது சத்யாவை சொல்லுவோம், ரஞ்சித் சாரை சொல்லுவோம். இதை சொல்கிறதுக்கு அவ்வளோ யோசனைங்க. இதை அவங்க சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ஓரளவுக்கு கேம் ஆடிட்டு இருக்கவங்களையோ இல்லை வந்து அந்த கேமுக்காக ஏதோ பண்ணுறவங்களையோ ஒஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதுவும் அவர் வந்து இந்த வீக் மட்டும் கூட கேட்கல, 10 வீக்கான்னு சொல்லி சேர்த்து சொல்கிறாரு. பெஸ்ட் பர்ஃபார்மரும் அபவுட் 10 வீக்ஸ் சொல்லுங்கள், ஒஸ்ட் பர்ஃபார்மரும் இந்த 10 வீக்ஸ் வரைக்கும் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறாரு. அப்படியுமே நீங்கள் அந்த ஒரு மைண்ட் இன்னமும் நீங்கள் ஓப்பன் அப் ஆகலை, இது ஒரு டாஸ்க்காகவே பிக் பாஸ் வச்சாரும் நீங்கள் சொல்லலைன்னா நீங்கள் அப்படி ஒரு சேஃப் கேம் ஆடி நீங்கள் வந்து டைட்டில் வின்னருக்கு எப்படி ஃபைட் பண்ணுவீங்க? அப்படி அது டைட்டில் வின்னருக்கான குவாலிஃபிகேஷனா? அது வந்து முத்துவாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், டைட்டில் வின்னருக்கு தானே எல்லாருமே அங்கே வீட்டில் விளையாடுறாங்க, அப்படி வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஓரளவுக்காவது உண்மை சொன்னது ஜாக்லினும் மஞ்சரியும் மட்டும்தான். அந்த அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா ரஞ்சித் இது ஃபஸ்ட்டு எழுந்து வந்து எதுக்கு இவ்வளோ யோசனை, யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஆங்கிளுக்கு பிக் பாஸ் வந்து தள்ளு தள்ளுன்னு சொன்னதுக்கப்புறம் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு வழியாக சத்யா ரஞ்சித் தான் அவங்க சொல்கிறாங்க. சரி, அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக அது சொல்கிற பட்சத்தில் இந்த இடத்துல முத்து வந்து சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அப்போ கூட ரஞ்சித்தை தான் எல்லாரும் அடி அடின்னு அடித்தாங்களே தவிர சத்யாவை சொல்கிறதுக்கு பதில் பவித்ராவையும் ரயானுக்கும் அந்த ஓட்டு பிரிஞ்சிருது. நான் கேட்குற பவித்ரா ஒன்றுமே பண்ணாமல் இருந்தாலும் மிக்சர் கண்டஸ்டன்ஸா? இன்ஃபேக்ட் அவங்களும் ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். பட் ஆனால் அவங்களுக்கான பொட்டன்ஷியலை அவங்க ஃபுல்லாக போடலை, இல்லை அவங்களுக்கான நேச்சர் அப்படி இருக்கிறதுனால அவங்களால போட முடியல. இன்ஃபேக்ட் அங்கே நடக்கிற பாலிடிக்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு தீபக் பண்ணுறதோ முத்து பண்ணுறதோ இன்னும் ஒரு சில அருண் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க உட்காந்து பின்னாடி பேசும்போது ஆனந்தி இருக்கும்போதுமே சரி, பின்னாடி பேசும்போது அன்ஷிதா பேசும்போதெல்லாம் பேச தான் செய்கிறாங்க. பட் ஆனால் முன்னாடி ஒரு விஷயத்தை பாயிண்ட்டாக எடுத்து வச்சு பேசணுன்னா அவங்களுக்கு வரல, இல்லை அவங்களால அது அவங்களுக்கு அது பண்ண தெரியல. அதை வச்சு வச்சு தான் முத்து திருப்பி திருப்பி அடிக்கிறார். இன்னைக்கு கூட வந்து அவர் அப்படி பேசினதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட்டை சொல்லுங்கள், நான் பேசல பேசலன்னு சொல்லாதீங்கன்னா நீங்கள் அது பேசலன்றது அவங்களோட நேச்சராக இருக்கலாம். சரி, அதுக்காக முத்து நீங்கள் திருப்பி அவங்கள வந்து அவங்களுக்கு பேச தெரியலன்னு உங்களுக்கு தெரியுது, ஆனால் அவங்க கேம் ஆடலைன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
அவங்களுக்கு வந்து பேசுகிற லெவலில் அப்படி பார்த்தா அந்த வீட்டில் கேமே ஆடாமல் எத்தனை பேர் இருக்காங்க. அப்போ கூட முத்து வந்து அந்த அருண், விஷால், சத்யா அந்த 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 குரூப் எழுந்துக்கவே இல்லைங்க. சத்யாவை சொல்கிறதுக்கு நான் கேட்குறேன், ரஞ்சித்தை சொல்கிறதுக்குமே எழுந்துக்கல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரஞ்சித்தை கூட சொல்லிடுறாங்க. பட் ஆனால் சத்யாவை 3 பேரும் சொல்லவே இல்லைங்க. அதாவது அருணும் விஷாலும் சுத்தம் வாயை திறக்கலை. இதில் பெஸ்ட் பர்ஃபார்மராக வேறு விஷால் வந்துட்டாரா, இன்னும் வந்து ஃப்ரெண்டு மாட்டி விடுறது இவர் கஷ்டமா. அதுக்கு மீறி தீபக் ஒன்று பண்ணார். தீபக் என்ன பண்ணார்னா, ரஞ்சித்து ஏன்னா அவர் தான் கேப்டன் ஆக்குனாரு ரஞ்சித்தை, அவரை போட்டு கொடுத்துட்டார் ஒரு வழியாக. பட் ஆனால் சத்யாவை சொல்லாமல் பவித்ரான்ட்டார். இதை ஆரம்பிச்சு வச்சது முத்து. ரொம்ப தீபக் எழுந்துக்கவே இல்லை. முத்து தான் வந்து முத்து வந்து சத்யாவை சொல்லாமல் ரஞ்சித்தையும் பவித்ராவையும் சொல்லிட்டார். அதை ஃபாலோ பண்ணி ரொம்ப நேரம் கழிச்சு தீபக் எழுந்து வந்து அவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குறாரு தீபக். இது சொல்லி தான் ஆகணும், கஷ்டமாக இருக்குது, சொல்லாமல் இருக்க முடியாது, ஏன்னா இது ஒரு டாஸ்க் ஆயிடுச்சு, பிக் பாஸ் சொல்கிறாரு, நான் மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு இந்த உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்துக்கு ஒன்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் பவித்ரா ஒன்றுமே பண்ணல அப்படின்னு உடனே பிக் பாஸ் ஒரு பஞ்ச் டைலாக் போடுறாரு. உண்மையை சொல்கிறதுக்கு மனசை கல்லாக்கிக்கணும்னு அவசியம் இல்லை தீபக், தைரியமாக இருந்தால் தைரியம் இருந்தால் போகிறோம் அப்படின்னு. அப்போனா என்ன அர்த்தம்? நீங்கள் பாதி உண்மை தான் சொல்லியிருக்கீங்க, ரஞ்சித் மட்டும் தான் சொன்னீங்க, சத்யாவை சொல்லலை. இப்போ இந்த இடத்துல அருண் வந்து அருணை வச்சு முத்து வச்சு தீபக் ஒரு விளையாட்டு விளையாடுறாருன்னா, இப்போ முத்து வந்து பெஸ்ட்டு டாப் 3க்கு டாப் 2ல் வந்துடுறாரு. ஜாக்லின் ஃபர்ஸ்ட் வராங்க, முத்து செகண்டு, தேர்டு தான் வந்து விஷால் வராரு. அந்த ஓட்டிங் ப்ராசஸ் பார்த்தா இது உள்ள இருக்க ஓட்டிங்லாம் சும்மா இதுதான், வெளில ஜனங்க போடுறதும் அப்புறம் பிபி செலக்ட் பண்ணுறதும் தான். பட் ஆனால் அங்கே உள்ளே இருக்கவங்க இது அசம்ஷனுக்கு இது இப்படி வரும், ரைட்டுங்களா? இப்போ முத்துவோட சேர்ந்தா இந்த வாரம் ஃபுல்லாக இவர் ட்ராவல் பண்ண போகிறார். இல்லை ஜெஃப்ரிக்கும் 4 ஓட்டு வந்தது, பட் ஆனால் அது கன்சிடர் பண்ணல. 5 ஓட்டு வந்தால் விஷாலோட சரி டாப் 3ன்னும் போது அப்போ முத்துவோட கன்சிடர் பண்ண. அப்போ அருண் செட்டில் இருக்க சத்யாவை சொல்லியிருக்கலாமே, தீபக் ஏன் சொல்லலை? போன வாரம் தான் ஜால்ரா கூட்டத்தோட ஒன்றா இருந்தார், இப்போ தான் அருண்கோ இவருக்கும் ஒத்து போலன்னு ஆயிடுச்சு, அப்பயுமே ஏன் சத்யாவை சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால், இப்போ இந்த வாரம் முத்து கூட சேர்ந்து ஆடலாம், அடுத்த வாரம் திருப்பி அருண் கூட ஜாயிண்ட் அடிச்சிட்டா அந்த குரூப்போட ஓட்டு வரும்ல, சத்யாவோ ரஞ்சித்தோ சாரி சத்யாவோ அருணோ விஷாலோ, அப்புறம் கூட சேர்ந்துருக்க தர்ஷிகா ஆட் ஆன் ஆயிருக்காங்கல்ல, தர்ஷிகா அன்ஷிதாவே நீ கொஞ்சம் ஃபேராக பேசினாங்கன்னு சொல்லலாம். அதாவது பெஸ்ட்லேயும் சரி ஒஸ்ட்லேயும் சரி அவங்களுக்கு மஞ்சரியை பிடிக்கவே பிடிக்காது அன்ஷிதாக்கு. பட் ஆனால் டாப் 3ன்னு சொல்லும் போது எனக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன், எனக்கு இது சொல்லவே இதுவாக தான் இருக்குது, பட் ஆனால் எனக்கு மஞ்சரியை பிடிக்குது, I love you மஞ்சரின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு இதுதாங்க ப்ளே. வன்மத்தை கொட்டுறாங்க, செய்கிறாங்க, அப்புறம் அதை ரியலைஸ் பண்ணி ஒரு இடத்துல என்ன இப்போ அவ்வளோக்கும் நம்ம காட்டுறோம். பட் ஆனால் அதையும் மீறி அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஸ்ட்ராங் பிளேயராக இருக்காங்க. ஹெல்த்தி காம்படிஷனாக இதை பார்த்து நானும் உனக்கு ஒரு ஈக்குவல், உனக்கான ஈக்குவல் காம்படிஷனை நானும் பண்ணுறேன், இல்லைன்னா நீ பண்ணுறதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்ற போது ஒரு பொண்ணுக்கு பொண்ணு பண்ணுற அந்த ஒரு அப்ரிஷியேஷனோ இல்லை ஆம்பளைங்க இப்படி ஒருத்தர் பின்னாடி முத்துலாம் ஏங்க சத்யாவை சொல்லலை, தீபக்லாம் எங்க சத்யாவை சொல்லலை, அருண் விஷால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதனால அவங்க சொல்லலை, இவங்க 2 பேரும் ஏன் தர்ஷிகாவும் சொல்லலை, தர்ஷிகா ஆப்வியஸாக சொல்ல மாட்டாங்க அந்த குரூப்பில் சொல்லாமல், அவங்களும் பவித்ரா. ஸோ சத்யாவை சொல்லக்கூடாதுன்றதுக்காகவே பவித்ராவை சொன்னவங்க முத்து, தீபக், தர்ஷிகா, அருண், விஷால், இன்னும் யார், இன்னொன்று ராணுவ. ராணுவ வந்து முத்துவோ தீபக்கும் சொன்னதை ஒப்பிச்சு சொன்னார். ஓகேங்களா? இதில் பாதி ஓட்டு வந்து ரயானுக்கு போயிடுச்சு. ஜெஃப்ரிலாம் ரயானை சொல்கிற அளவுக்கு ரயான் என்னங்க ஒன்றுமே பண்ணலையா? நான் கேட்குறேன். ரயான் 4 வாரமாக தானேங்க வந்தார். அப்படி பார்த்தா கூட அவங்க 10 வாரமாக கேட்டுட்டு இருக்காரு பிக் பாஸ். அப்போ வந்து நீங்கள் ஏன் சொல்லலை? அது 10 வாரமாக, ஏன்னா சத்யா வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டார்ல ஜெஃப்ரிக்கு, அதனால சொல்லலை. அதை தான் பார்க்குறேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து இன்னமும் நீங்கள் வந்து அந்த கேமை வந்துட்டு பார்க்குற ஆடியன்ஸை ஃபுல் பண்ணுறீங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன் பிக் பாஸே ஃபுல் பண்ணுறீங்களோன்ற மாதிரி இருந்தது. அதனால தான் அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே பிக் பாஸ் வந்து ஒரு மாதிரி ரொம்பவே திட்டுற மாதிரி தான் பேசுகிறாரு. உண்மை எல்லாருமே, அதாவது இந்த டாஸ்க் முன்னாடி ரொம்ப உள்ள எல்லாரும் டல்லாக உட்காந்துருக்காங்க. உடனே பிக் பாஸ் சொல்றாரு, எல்லாரும் கனத்த இதயத்தோட உட்காந்துருக்கீங்களா, இந்த வீக்லி இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ன்றதை நீங்கள் வாரம் வாரம் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னுமே நீங்கள் உண்மையை சொல்லாமல் எங்கெங்கே உட்காந்து பேசுறதை தானே நீங்கள் சேர்த்து வச்சு, அதாவது அங்கங்கே பின்னாடி மட்டும் பேசுறீங்கல்ல, அப்போ அது ஒரு டாஸ்க்காகவே கொடுக்கும்போது உங்களுக்கு ஏன் உண்மையை சொல்கிறதுக்கு உங்களால் முடியல? அப்படி உண்மையை உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க ஏன் சொல்லலை அப்படிங்கிறத. இல்லைன்னா கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு மேலே இதெல்லாம் தீபக் அப்படியே அந்த இடத்துல விட்டு எழுந்து போயிடுறாரு தீபக்லாம். ஏன்னா அவருக்கே தெரியும் சத்யா ஒன்றுமே பண்ணல, நீ ஏன் சொல்லுன்னு தெரியும். முத்துக்கு நல்லாவே தெரியும். அருண் மேலே அவ்வளோ கோவம் அப்படி இப்படின்னு பின்னாடி பேசினாரு. நேற்று மஞ்சரி பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், முத்து அண்ட் மஞ்சரி ஸ்பீச்சுன்னு. அப்போ அப்படியே அருண் பற்றி பேசினவர் அந்த குரூப்பில் சத்யா ஒன்றுமே பண்ணலன்னு தெரியுமே, ஏன் சொல்லலை, ஏன் பவித்ரா சொன்னார், அந்த பொண்ணையும் போட்டு போட்டு அடிக்கிறாங்க தீபக்கும் முத்துவும், எனக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கான ஈக்குவல் காம்படிட்டர் கூட அவங்க இல்லை, பாவம் பவித்ரா அவங்க என்னமோ ஒன்று பண்ணுறாங்க, இல்லை பண்ண வரல, கம்முன்னு இருக்காங்க. ஆனால் நீங்கள் யாரையோ காப்பாற்றணுன்றதுக்காக, இல்லை நீங்கள் யாரோட வன்மத்தை சம்பாதிக்க கூடாதுன்றதுக்காக இப்படி வந்து அந்த பொண்ணு போட்டு போட்டு அடிப்பீங்களா? நான் கேட்குறேன். ஊருக்கு எழுச்சது தெரு பிள்ளையாருன்ற கணக்கா? அப்போ வந்து அருணை பார்த்தா பயப்படுறீங்களா முத்து? அந்த குரூப்பில் யாரையாச்சும் கோவா கேங் பார்த்தா பயப்பட்டீங்களே, ஜெஃப்ரியை டச் பண்ணால், ரயானை டச் பண்ணால் ஜாக்லின் சௌந்தர்யா வந்துருவாங்க. அந்த மாதிரி அருணை டச் பண்ணால், இல்லை விஷாலை டச் பண்ணால், இல்லை சத்யாவை டச் பண்ணால் இவங்க எல்லாருமே சேர்ந்து அடிப்பாங்க. தர்ஷிகாவும் வந்து உங்களுக்கு தர்ஷிகாவும் பிடிக்காதுன்ட்டீங்க, அருணும் பிடிக்காதுன்ட்டீங்க, விஷாலும் உங்களுக்கு எதிராக வன்மத்தோட தான் அவர் தான் நாமினேட் பண்ணுறாரு. அப்புறம் நீங்கள் சத்யாவை சொல்லாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்ன எனக்கு புரியல. ஒரு வேளை அவர் உங்களை டாப் 3ன்னு சொன்னதுக்காகவே சொல்லாமல் இருந்தாலும் அவர் ஜாக்லின்னு தான் சொன்னார் டாப் 3ன்னு, அதுக்கப்புறம் மஞ்சரியான்னு தான் சொன்னார். அவங்க 2 பேரும் சொன்னாங்களே சத்யாவை. கேமுன்னு வரும்போது ஆடின ஆடல ரெண்டு தான் கொஸ்டின். இதில் நீ என்ன சொன்ன சொல்லங்கிறது விஷயமே கிடையாது. அவங்க ஆடினாங்க, இவர் சொன்னார், ஆடலை அவங்க சொல்லலை, அப்படி தானே ஆகிடும் அது. அப்போ இங்கே நீங்கள் சேஃப் கேம் ஆடுறீங்களா முத்து? நீங்கள் ஆரம்பித்து வச்ச விளையாட்டு தான் தீபக் பண்ணார். தீபக் மட்டும் ஒன்றும் லேஸ் பட்டவர் இல்லை. நீங்கள் பண்ணீங்க, அது ஒரு சாக்கா அவர் பண்ணார், அவர் எழுந்தே போல. ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிட்டா மாட்டிக்க வேண்டாம், முத்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்து சொல்லலான்னு முத்து பின்னாடியே போனார். அப்புறம் முத்து சொன்னதை பார்த்து தீபக் சொன்னார், தீபக் சொன்னதை பார்த்து ராணுவ சொன்னார். அப்புறம் மிச்சம் இந்த 2 ஜாலர அருண விஷாலுமே பவித்ராவை சொன்னாங்க.
தர்ஷிகா அது ஆப்வியஸாக தெரியும் அவங்களுக்கு. இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு, பெஸ்ட்டில் யாருமே அவங்களை கன்சிடரே பண்ணலை. அவங்க நோ டாப் செகண்டில் வந்துருவாங்க, டாப் 10ல் வந்து 8ல் வந்துருவாங்கன்னு. இப்போது சுத்தமாக சைபரே உட்காந்துருக்கு 200 ஸ்ட்ராட்டஜிலாம். ஸோ நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் பிக் பாஸே ஒரு டாஸ்க் கொடுத்து ஓப்பன் அப் ஆகி இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏன் பண்ண மாட்டீங்க? இன்னும் ஜாலரா போட்டு இப்போ சத்யா நீங்கள் உள்ளே சொல்லலைன்னா சத்யாவை பொத்தி பொத்தி வச்சிருவாங்களா? பிபி டீமு அனுப்ப தான் போகிறாங்க இந்த வாரம். இந்த வாரம் சத்யாவும் ரஞ்சித்தும் தான் போல இருக்குது. அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? சத்யாவுக்கு ஜாலரா போட்ட கும்பல்லாம் ஜெஃப்ரி ஆகட்டும், தீபக் ஆகட்டும், இல்லைனா வந்துட்டு சத்யாவை வச்சே வந்து NFP வாங்கின ஜெஃப்ரி ஆகட்டும், இல்லை மிச்சம் அருண் விஷாலாம் என்ன சத்யா வெளில போயிட்டா இவங்க ரெண்டு பேர் கேம் ஆட மாட்டாங்களா? கூட ஃப்ரெண்டு கூட போயிடுவாங்களா வெளில? ஏன் இப்படி பண்ணுறீங்க? அதுதான் அப்போ வந்து இதில் ஒரு இடத்துல சத்யா இன்னொன்று சொல்லியிருப்பார் 24/7ல். அதாவது இவர் டைட்டில் இந்த கேம்காரவங்களோட புரிதல் அதாங்க. அவங்களுக்கு ஒரு சிலருக்கு டைட்டில் வின் பண்ணுங்கிறது ஒரு ஒரு கான்ஷியஸாக அதை அதுக்காகவே ஆடுவாங்க. இப்போ முத்து மாதிரி மஞ்சரி மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங் பிளேஸ் ஜாக்லின் அந்த மாதிரிலாம். ஒரு சிலர் வந்து ஒரு 2 வாரம் தள்ளினா போதும் அப்படின்னு, ஒரு சிலர் தள்ளுற வரைக்கும் தள்ளிட்டு அந்த சேலரியை வாங்கிட்டு போயிடலாம். இது ஒரு இடத்துல அப்பட்டமாக சத்யா சொல்கிறாரு. அப்போ எப்படியோ அப்படி இப்படி ஒரு ஆனந்தி இருக்கும்போது அந்த வாரம் தான் நினைக்கிறேன், ஆனந்தியும் சத்யாவும் பேசுவாங்க. அப்படி இப்படி 9 வாரம் தள்ளிட்டோம், இன்னும் ஒரு வாரம் தள்ளிட்டா ரவுண்டாக 10 வாரம் ஆகிடும் அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் இன்னும் யார்கிட்டயோ விஷால்கிட்டயோ அருண்கிட்டயோ பேசுவார். இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்குது, வீட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டா அப்பாடின்னு இருக்கோண்டா, ஏதோ ஒன்றுனா நீங்கள் வந்து அந்த வாங்கின சேலரிக்காவது எதையாச்சும் பண்ணியிருக்கணும்ல, ஒன்றுமே பண்ணலையே சத்யா. ஓகே, நீங்கள் வீட்டுக்கு காசு கொடுக்கறது நல்ல விஷயம்தான். இங்கே அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது 10 வாரம் தள்ளி இருக்கீங்கன்றது தான் ஓகே. சாரி, அடிச்சு பிடிச்சி இல்லை, ஒன்றுமே பண்ணாமல் ஓகேங்களா. நீங்கள் உங்களை மாதிரி பிளேஸ் ஒன்றுமே பண்ணாமல் அந்த காசை வாங்கிட்டு போகும்போது அப்போ வந்து நிஜமாவே அந்த காசுக்காக விளையாடிட்டு போன வாரம்லாம் 2 பிளேஸ் நல்ல பிளேஸ் வெளில போனாங்க, ஆனந்தியும் சாச்சனாலாம். இப்போ இந்த வாரம் எப்படின்னு தெரியல. அப்படி இருக்கும்போது ஒர்த்தே இல்லாத 2 கண்டஸ்டண்ட்டை இப்படி வந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டு சொல்லுங்கள் பெஸ்ட் ஒஸ்ட்டு சொல்லும் போது பொத்தி பொத்தி வைக்கும்போது நல்லா ஆடுற எத்தனையோ பிளேஸ்க்கு அந்த ஸ்பேஸ் இல்லாமல் போகுது அப்படின்னும் போது அது உங்களுக்கு தப்பாக, அது நீங்கள் தெரிஞ்சு மற்றவங்களுக்கு பண்ணுறீங்களோ தெரியாமல் பண்ணுறீங்களோ, ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த என்ன சொல்கிறது, உங்களை சுற்றி ஒரு ஜால்ரா கூட்டம் வச்சுக்கும் போதோ இல்லை நீங்கள் அந்த கேம் ஆடலைன்னு உங்களுக்கே தெரியும் போதோ மற்றவங்க ஸ்பேஸை எடுத்து நீங்கள் விளையாடுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியலையா சத்யா? இதை வந்து அதுக்கு ஜால்ரா போடுற தீபக் முத்து மாதிரி ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸையும் நான் கேட்குறேன், தீபக் மாதிரி ரொம்ப நாலேஜபிள் பர்சனையும் நான் கேட்குறேன். ஏன் நீங்கள்லாம் சொல்ல மாட்டீங்க சத்யாவை? நீங்கள் சொல்லலாம் பிபி டீம் அனுப்ப மாட்டாங்களா? இதுதான் உங்களுக்கு ஃபேர் கேமா? எல்லாருமே அந்த அவங்க வாங்குற காசுக்கு உண்மையாக அந்த கேமை விளையாடணும் அப்படிங்கிறதா விஷயமா இருக்குது. அதுவும் இந்த சீசன் சுத்த போரிங், ஒன்றுமே பண்ணலை. நல்லா விளையாடி இந்த 2 கண்டஸ்டன்ஸ் ஒரே டைம் போன வாரம் எடுத்துட்டாங்க. டபுள் எலிமினேஷன் பண்ணுங்க பண்ணுங்கன்ற வாரம்லாம் ஒன்றும் பண்ணலை. போன வாரம் டபுள் எலிமினேஷன் பேரில் நல்ல 2 கண்டஸ்டன்ஸ் எடுத்துட்டு இப்போ வந்து கேட்குறாங்க 10 வாரமாக வீட்டில் ஒன்றும் பண்ணாதவங்க யாருன்னு ஒரு டாஸ்க்கை வச்சா இப்பயும் வாய் திறக்க மாட்டாங்கன்னா இவங்களெல்லாம் வந்து பிக் பாஸ் வந்து எப்படி இருக்கும் அவருக்கு, அவருவே வந்து என்ன சொல்கிறாரு, முடியாமல் வாய் விட்டு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசினார். இது 1 ஹவரில் வருமானு தெரியல, போய் கண்ணாடி முன்னாடி பாருங்கள், உண்மையை சொல்கிறேன், ஏன் உண்மையை சொல்ல நீங்களே கேட்டுக்கோங்க கண்ணாடி முன்னாடி நின்று அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அளவுக்கு கோவமா.
ஸோ இதுதான் கைஸ் நடந்தது. நம்ம பெஸ்ட்டு பற்றி இன்னொரு இடத்துல பார்ப்போம். மொத்தம் இப்போ இதில் ஒஸ்ட்டாக செலக்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓட்டிங் ப்ராசஸில் ரஞ்சித்தும் பவித்ராவும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரயான் 5 ஓட்டு, 6 ஓட்டு பவித்ராவுக்கு வந்துச்சு. ரஞ்சித்துக்கு 8 ஓட்டு வந்துச்சு. அவர் செம்ம கடுப்பில் இருக்கார். அப்பயும் அவர் ரொம்ப நல்லவராமா. அவர் தான் லாஸ்ட்டாக எழுந்து வந்து சொல்கிறாரு, நம்மள சொன்னால் யாரையும் சத்யாவையோ இல்லைனா அந்த குரூப் சத்யா வேறு யாரோ சொல்லணும்னா அவருமே யாரை சொல்கிறாருன்னா ரயானி அன்ஷிதாவையும் சொல்கிறார். அந்த இடத்துல வந்து என்ன சொன்னவங்களும் நான் சொல்ல மாட்டேன் பழி வாங்குற மாதிரி, நான் அதை விட ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது கூட சத்தமில்லாமல் பேசுகிறார். ரயானா அன்ஷிதாவுன்னு சொல்கிறார். ஃபர்ஸ்ட் ரயான்லாம் பவித்ராலாம் சொல்கிறது அன்ஷிதா கூட ஓரளவுக்கு ஏதோ பண்ணாங்க. அவங்கள போய் நீங்கள் எப்படிங்க சொல்லுவீங்க? ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸ் வேணால் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லலாம். ஆனால் இப்பயுமே வந்து நீங்கள் வந்து இப்படி பூசி மழுப்புறதுலாம் சரியே இல்லை. இந்த மாதிரி பிளேஸை உள்ளே வச்சுட்டு நல்ல பிளேஸ் அமைச்சிட்டாங்களே என்னமோ கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கலாம், இதுக்கப்புறமா கேம் ஃபேராக வந்து பிக் பாஸ் கொண்டு போவாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you guys.